இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி விழாவோட சிறப்பு பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
ஆறாவது நாள் நவராத்திரி எந்த தேவிக்கு ரொம்ப உகந்தது?
ஸோ இந்த ஆறாவது நாள் நவராத்திரி நாள் பார்த்தோம்னா சண்டிகா தேவிக்கு ரொம்பவே உகந்தது. அந்த ரூபத்துல தான் வந்து நமக்கு அந்த அசுரரை வதம் செய்வதற்காக ரூபம் எடுத்து வந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய ரூபத்துக்கு என்னென்ன உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா கருநீலம். கருநீல நிறம் வந்து ஆடை அன்னைக்கு நீங்க பூஜை செய்யறவங்க அணிந்துட்டு பூஜை செய்றீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான பலன் தரும். அதே போல அன்று வாங்கக்கூடிய மலர்கள் வந்து சாமந்தி பூ தாராளமா வாங்கலாம், ரோஜா பூக்கள் வாங்கலாம், தாமரை பூ, இது மூன்று பூக்கள்ல எது கிடைக்குதோ தாராளமா வாங்கலாம். அதே போல நறுமணம் தரக்கூடிய இடத்துலதான் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க. அதே மாதிரி சு தூய்மையான இருக்கக்கூடிய இடங்கள்ல வாசம் செய்வாங்க. உங்க வீடு எப்பயுமே வந்து சுத்தபத்தமா வைத்து கொண்டீங்கன்னாவே என்னைக்குமே வந்து அந்த தாயார் வந்து அங்கேயே குடிக்கொண்டு இருப்பாங்க. ஸோ இன்னொரு விஷயமும் இதுல அடங்கியிருக்கு. என்னன்னா ஒரு தீர்த்தம் ஏற்பாடு செய்யணும். இந்த ஆறாவது நாள் அந்த தீர்த்தம் அப்படிங்கிறது எப்படி செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல வந்து இந்த பஞ்ச பாத்திரம் அல்லது இந்த பஞ்ச பாத்திரத்துல பித்தளை பாத்திரம், செம்பு இந்த மாதிரி பாத்திரங்கள் மட்டும்தான் எடுத்துக்கணும். எக்காரணத்து கொண்டும் சில்வர் பொருட்களை நீங்க பூஜை அறையில பயன்படுத்தக்கூடாது. இந்த தீர்த்த
சில்வரா இல்லை எவர் சில்வர் ஸ்டீல் அந்த மாதிரியா?
எதுவுமே எவர் சில்வர் ஆகட்டும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எந்த பாத்திரமும் பூஜை அறையில பயன்படுத்தக்கூடாது. ஒன்று பித்தளை பித்தளை யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஐம்பொன் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரமும் ஒரு ரூபாய் நாணயமும் சிறிதளவு கொஞ்சம் மஞ்சள் தூள் இது எல்லாமே கலந்தீங்கன்னா புனித தீர்த்தமாக மாறிடும். இந்த தீர்த்தத்தை வைத்து தான் வந்து நீங்கள் தீபமானது ஏற்றி விட்டு அம்பிகையை வந்து அந்த தீர்த்தத்தில் இறங்குங்கன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த தீர்த்தத்தை ஒரு அம்பிகையாக நினச்சி மனம் குளிர்ந்து பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். ஸோ இந்த வேண்டுதல் முடிஞ்சு அன்னைக்கு ஆறாவது நாள் மாலை நேரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த தீர்த்தத்தை எக்காரணத்து கொண்டும் கையில அள்ளி அள்ளி தெளிப்பாங்க ஒரு சிலர் தீர்த்தத்தை. அந்த மாதிரி செய்யக்கூடாது. மாவிலை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மாவிலையை யூஸ் பண்ணி முதல்ல நிலைவாசலுக்கு போய் நீங்க அர்ச்சனை செஞ்சிருப்பீங்க, அந்த தீர்த்த கலசத்தை அம்பிகையா பாவிச்சு அர்ச்சனை செஞ்சிருப்பீங்க. அந்த பூக்களை எடுத்துட்டு போய் நிலைவாசல்ல ரெண்டு சைட்லையும் பாதமா நினைச்சு போட்டுட்டு அந்த தீர்த்தத்தை நிலைவாசல்ல முதல்ல தெளிச்சுட்டு அடுத்து வீடு எல்லா மூலையிலையும் வந்து அந்த தீர்த்தமா நினைச்சு தெளிச்சு விட்டீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே வந்து வெளியேறிடும். இப்போ ஒருத்தவங்களுக்கு தொழில் தடை இருக்கு, வேலை தடை இருக்கு, அல்லது படிப்பு நல்லா படிச்சுட்டு இருந்தவங்க திடீர்னு படிக்காம போயிட்டாங்க, இல்ல நல்லா உயரத்துல இருந்திருப்பாங்க செல்வ நிலையில டக்குன்னு இறங்கியிருப்பாங்க, கடன் சூழ்நிலை எதுவாகட்டியும் அது எல்லாமே வந்து உங்களுக்கு போயிடும். கெட்டது வந்து விலகக்கூடியதுதான் இந்த தீர்த்த பரிகாரமுமே.
ஏழாவது நாள் எந்த தேவிக்கு ரொம்ப உகந்தது?
ஸோ இந்த ஏழாவது நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பிகை ஆனவள் வந்து சாம்பவி ரூபத்துல வந்து நமக்கு காட்சி கொடுத்தாங்க. ஸோ இந்த ரூபமானது நமக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தையும் செல்வ நிலை பெருக்கவும், அதே போல குழந்தைங்க குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கும் உதவி செய்த நாள் வந்து இந்த நாள். ஸோ இந்த நாள்ல யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க, அவங்க தாராளமா வந்து அம்பிகையை மனதார நினைச்சு ஒரு தீபம் ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சீங்கனாலும் ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்கும். இது கொலு வச்சிருந்தாலும் சரி, அல்லது அகண்ட தீபம், கலசம், எந்த இந்த மூன்றுல எந்த வழிபாடு நீங்க செஞ்சீங்கனாலும் சரி, ஒரு தீபத்தை ஏற்றி விட்டு அந்த தீபத்துல வந்து அந்த சாம்பவி தேவி வந்து இறங்கின மாதிரி ஒரு மனதார நம்பிட்டு அந்த இடத்துல நீங்க அர்ச்சனையானது செய்யணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாவே போதும். அன்றைக்கு சிறப்பான நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள். மஞ்சள் நிறம் உடுத்திட்டு நீங்க இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனையுமே வந்து பூர்த்தியாகும். ஸோ இந்த சாம்பவி தேவிக்கு பார்த்தீங்கன்னா உகந்த பூக்கள் அப்படின்றது மல்லிகை பூவும் முல்லை பூவும் தான். மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பூக்கள் கிடைத்தாலும் ஓகே. கோல்டன் பூ அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்த்துருப்பீங்க, மஞ்சள் தங்க அரளின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அரளி கிடைச்சா இன்னும் சிறப்பு. அந்த அரளி நிறைய இடங்கள்ல வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அரளி பூவை வாங்கிட்டு நீங்கள் அம்பிகைக்கு அர்ச்சனை செஞ்சு மகாலட்சுமி தாயாரோட ஸ்தோத்திரங்கள் தெரிஞ்சால் பாடலாம், அல்லது வந்து டிவியில் ஒலிக்க செய்து நீங்கள் வந்து கேட்டுகிட்டே வந்து அர்ச்சனை செய்யலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்கள் குழந்தைங்க யாராவது இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்காங்க அப்படின்னா பக்கத்து வீட்டு குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்து உங்கள் பூஜையில் சேர்த்து அந்த நெய்வேத்தியத்தை அவங்க அம்மனுக்கு படைத்த பிறகு அந்த குழந்தைக்கு ஊட்டி விடுங்க. ஸோ அடுத்த வருடமே வந்து ஒரு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும்.
கொலு இருக்கிற வீட்டில் மாமிசம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? இல்லைன்னா மாமிசம் சமைக்கலாமா?
கட்டாயம் வந்து சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. இந்த ஒன்பது நாட்கள் பூஜை செய்து பத்தாவது நாள் நிறைவு பூஜை செய்து முடிச்சு, பத்தாவது நாள் நிறைவு செஞ்சுட்டேன், பத்தாவது நாள் இரவு சாப்பிடலாமான்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. அன்றைக்கு நீங்க நிறைவு செய்றீங்கன்னா அந்த பூஜைக்கு உண்டான பலன் வந்து இன்னுமே உங்க வீட்டுல நிறைஞ்சிருக்கும். அன்னைக்கு மாமிசம் சாப்பிடும் ஒரு உயிரை வந்து நீங்க அறுத்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு பலனே அளிக்காது அந்த பூஜை. அதனால வந்து ஒரு நாள் விட்டு கேப் விட்டு பன்னிரெண்டாவது நாள் வந்து தாராளமா வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த நவராத்திரி ஏழாம் நாளுடைய சிறப்பு என்னன்னா, கடைசி இறுதியான ஏழு எட்டு ஒன்பது நாட்களுக்கு உகந்த இந்த சரஸ்வதி தா தேவி கிட்ட இருந்து அறிவு மற்றும் ஞானம் கிடைக்கக்கூடியதுக்காக நம்ம பிரார்த்தனையானது செய்ய வேண்டும். இதுல இன்னொரு விசேஷமும் இருக்கு. என்னன்னா வந்து படிக்கின்ற குழந்தைங்களுக்காக சரி இந்த நாளன்று சிறப்பான பூஜை செய்யலாம். அவங்க ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல வந்து இப்போ வீக்கா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சப்ஜெக்டுடைய புத்தகத்தை எடுத்துட்டு வந்து அந்த ஏழாவது நாள் வந்து அந்த சரஸ்வதி தேவியோட நீங்க கலசம் வச்சிருந்தீங்க அல்லது அகண்ட தீபம் வச்சிருக்கீங்கன்னா அந்த தேவியின் பாதங்களாக நினைச்சு அந்த புத்தகத்தை அங்க வச்சுட்டு நீங்க மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த குழந்தை படிக்கின்ற குழந்தையவே சரி நீங்க அந்த பூஜையானது ஏழாவது நாள் பூஜையை செய்ய சொல்லலாம். அவங்க கையாலேயே செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் படி ரொம்பவே மந்தத்தன்மை இருக்க குழந்தை அப்படின்னா ரொம்பவே நல்லது இந்த மாதிரி செய்யறது ஏழாவது நாள்.
அப்போ சரஸ்வதி தேவிக்கு உகந்த நாளான ஏழாவது நாள்னு சொல்றீங்க. பெரிய லெவல்ல வந்து கோயில்கள் வந்து சரஸ்வதி தேவிகளுக்கு இல்லை. அப்போ வீட்லயே சரஸ்வதி தேவியை எப்படி வழிபடலாம்?
ஸோ இந்த சரஸ்வதி தேவி அப்படின்னு பார்த்தோம்னா கையில வீணையும் வெண்ணிற மலர் மேல அமர்ந்திருக்கக்கூடிய தன்மையுடைய ஃபோட்டோ நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால வந்து வெண்ணிறத்துல இருக்கக்கூடிய பூக்களை முதல்ல வாங்கிக்கலாம். ஸோ நீங்க தாமரை பூ கிடைத்தாலும் வாங்கி வைக்கலாம், தவறு கிடையாது. அல்லது மல்லிகை பூ, இந்த மாதிரி வாசனை உள்ள பூக்கள், நறுமணம் தரக்கூடிய பூக்களை வாங்கி வைத்து சரஸ்வதி தேவியோட பாதமா நினைச்சு திருவுருவ படத்துக்கு, அல்லது சிலைகளாக வச்சிருந்தீங்கன்னா சிலைகளுக்கு, கலசம் வச்சிருந்தீங்கன்னா கலசத்துக்கு, அகண்ட தீபம் வச்சா அகண்ட தீபத்துக்கு, இந்த மாதிரி நூத்தி எட்டு போற்றி சொல்லி நீங்க அர்ச்சனையானது செஞ்சு கொள்ளலாம். அடுத்ததாக அன்று வந்து நீங்க வெள்ளை நிற ஆடைகள் உடுத்தி கொள்ளலாம். அதுல கொஞ்சம் சிவப்பும் கலந்துருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒயிட் வித் ரெட் கலர் ஆடைகள் வந்து நீங்க அன்னைக்கு அணிஞ்சிட்டு நீங்க வழிபாடு செய்வதன் மூலம் சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது இந்த பூஜை வழியா உங்களுக்கு கிடைக்கும்.
அவல் பொரி கடலை இந்த நாள் அன்னைக்கு வச்சு வழிபடுவாங்க, அது எதனால?
ஸோ இந்த அவல் பொரி கடலை அப்படிங்கிறது இந்த நவராத்திரி அப்படின்னாவே ஒன்பது நாளும் வச்சிங்கன்னா ரொம்பவே சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். வெண்ணிறத்துல இருக்கக்கூடியது சரஸ்வதி தேவிக்கு உகந்தது. இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிறத்துல தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இதை சாதாரணமாக வழிபாடு செய்ய முடிஞ்சவங்க இதை செய்யலாம். அல்லது நெய்வேத்தியம் வீட்டில் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க வெண்பொங்கல் அல்லது சக்கரை பொங்கல் அல்லது பட்டாணி சுண்டல் ஆகட்டும், இது எல்லாமே வைத்து உங்களுக்கு சௌகரியத்துக்கு ஏற்ப வைத்து வழிபாடுங்கிறத செஞ்சு கொள்ளலாம்.
இந்த ஏழாவது நாள் அன்னைக்கு தான தர்மங்கள் ஏதாவது செய்யலாமா?
கண்டிப்பா ஏழு அப்படின்னு எடுத்தோம்னாவே நமக்கு ஜாதக ரீதியா சொல்ல வரேன், நமக்கு கலத்திரஸ்தானம், இந்த திருமண யோகம் பார்க்கறது, இது எல்லாமே ஏழாவது கட்டம் தான். ராசியில இருந்து சரி லக்னத்துல இருந்தும் சரி பார்ப்போம். ஸோ இந்த ஏழாவது நாள் வரக்கூடிய இந்த நாள்ல வந்து யார் ஒருத்தங்க திருமணம் ஆகாம இருக்கீங்களோ அவங்க வந்து ஒரு ஆஹ் புடவை கொடுக்க முடிஞ்சா கொடுக்கலாம். அல்லது வந்து நாங்க எளிமையான குடும்பம், அல்ல சிம்பிளா சொல்லுங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிளவுஸ் பிட், பிளவுஸ் பீட்டை வாங்கி கொண்டு அதுல வெற்றிலை பாக்கு, மாங்கல்ய சரடு, மஞ்சக்கொம்பு இதெல்லாம் வைத்து வீட்டுக்கு வரும் சுமங்கலிக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம். அல்லது வீட்டுக்கு யாரும் வரல, நாங்கள் சும்மா அகண்ட தீபம் தான் ஏற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படி இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்க ஒரு ஒன்பது சுமங்கலிக்கு அந்த நாள் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா திருமண பாக்கியம் அப்படிங்கிறது தடை இல்லாம வந்து ஒரு நல்ல வரன் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். சரி, இப்போ வந்து இந்த திருமண தடைக்கும் சரி, அல்லது உணவு தானம் செய்யலாமா அப்படிங்கிற டவுட்ஸ்லாம் இருக்கும். ஸோ உணவு தானம் அப்படிங்கிறது நீங்க படைத்த நெய்வேத்தியத்தை எடுத்து அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது செல்வ நிலையில வந்து நாங்க உயரணும், அல்லது என் குழந்தை ரொம்ப படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கு, நல்ல டாக்டர் சீட் கிடைக்கணும், இந்த மாதிரி ஹை லெவல்ல உங்களுக்கு வேண்டுதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எளி எளியவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ரோட் சைட்ல கோவிலுக்கு வெளியெல்லாம் நீங்க பார்ப்பீங்க யாசகம் பெறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உங்க கையால ஏதாவது வெண்ணிறத்துல இருக்கக்கூடிய நெய்வேத்தியம் செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். ஸோ அதுவுமே வந்து ஒரு செல்வ செழிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது படிப்பு விஷயத்துல இருக்கக்கூடிய தடைகளுமே வந்து உங்களுக்கு அகலக்கூடும்.
சரஸ்வதி தேவி வந்து கலைவாணின்னு சொல்லுவாங்க, கலைக்கு உகந்தவள் அப்படின்னு சொல்லி. கலை பெருகிறதுக்கு இந்த தெய்வத்தை வழிபடலாமா?
தாராளமா. இந்த கலைக்கு உகந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது எட்டாவது நாள் வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டியது. ஸோ எட்டாவது நாள் வரும்பொழுது நான் வந்து அந்த உண்டான வழிபாட்டு முறையில நான் சொல்லிடுறேன்.